Praise the Lord. நம்முடைய தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். கடந்த இரவெல்லாம் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து புதிய நாளிலே பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு கிஃப்டாக தந்து நம்மை அற்புதமாக முன்னாக அழைத்து செல்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார். அநேகரை மீட்கும்படியாக தன்னுடைய ஜீவனையே கொடுக்கும்படியாக வந்தார் என்று பார்க்கிறோம். இப்ப இயேசு இந்த உலகத்தில் பிரவேசித்த நோக்கம், இயேசு இந்த உலகத்தில் வந்த நோக்கம், ஆம், தன்னுடைய ஜீவனை கொடுத்து அநேகரை மீட்கும்படியாக வந்தார். பாருங்கள், யோவான் சுவிசேஷம் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றான். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றான். எவ்வளவு அற்புதமான காரியம் பாருங்க. உலகத்தின் பாவத்தையே சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை யோவான் அடையாளம் கண்டான் என்று பார்க்கிறோம். சர்வலோகத்தின் பாவத்தையும் அவர் சுமந்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை தம்முடைய இரத்தத்தினாலே நமக்கு சம்பாதித்து கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர் அநேகரை மீட்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தார். அவரை குறித்து சொல்லும்போது, மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலே படிக்கிறோம், உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாயிருக்க கடவன் என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாக இருக்க கடவன். இந்த நல்ல காலை நேரத்தில் ஆம், ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம், நம்மை தாழ்த்துவோம். நான் எல்லாருக்கும் ஆண் ஊழியக்காரனாக வேண்டும், நான் முதன்மையானவனாய் இருக்க வேண்டும் என்கிறதல்ல, நான் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க வேண்டும் என்று நம்மை தாழ்த்தி கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபையுள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவர், எங்களை நேசிக்கிறவர், நடத்துகிறவர், உம்முடைய அன்பினால் நிரப்புகிறவர். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் தாழ்மையோடு கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கட்டும். ஆசீர்வதி இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.